ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று சென்னையில் உள்ள ஓய்வு பெற்ற விதை சான்று இயக்குனர் அக்ரி வேடன் முத்துசாமி அவர்களின் மனைவியும் பெங்களூர் திருமதி ஹேமாவதி சென்னையில் உள்ள திருமதி கீதா மற்றும் உமா மகேஸ்வரி ஆகியோரின் தாயாருமாகிய ஓய்வு பெற்ற ஆசிரியை தெய்வ திருமதி சரஸ்வதி அவர்களின் பதினேழாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சுமார் முன்னூறு நபர்களுக்கு ஞானிகளை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜ் பிரியாணி மற்றும் உருளைக்கிழங்கு கூட்டு காலை ஒன்பது மணி அளவில் குருநாதரின் ஆசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் அக்ரி வே முத்துசாமி குடும்பத்தினர் தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ் திரு கணபதி திரு ராஜு திரு தங்கவேலு திரு தமிழரசன் திரு தங்கராஜ் திரு சக்திவேல் திரு ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதம் திருமதி சாந்தா திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இங்குற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களாய் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் அலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து நன்றி வணக்கம்